ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பிச்சிப்பூ வளர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சவுத் சைடில் பிச்சிப்பூன்னு சொல்லுவோம். நிறைய இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லிப்பூன்னு சொல்லுவோம். சென்னை சைடெலாம் பார்த்திங்கன்னா ஜாதி மல்லின்னு சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா செம வாசனை வரும், பயங்கரமான ஒரு ஃப்ரேக்ரண்ட்டான ஒரு ஃப்ளவர், நிறைய பேருக்கு ஃபேவரட்டாகவே இருக்கும் இது பிச்சிப்பூ செடி. இது சீசனுக்கு மட்டும்தான் பூக்குங்க, மற்ற நேரங்களில் பூக்கள் இருக்காது. எப்போவும் ஃபுல் டைமும் பூ இருக்குமா அப்படின்னு கேட்டால் பூ இருக்காது, சீசனுக்கு மட்டும்தான். அந்த சீசன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலையிலேருந்து நமக்கு டிசம்பர் ஜான்வரி வரைக்கும் ப்ளூம்ஸ் இருக்கும். அதுக்கு பிறகு பூக்கள் இருக்காது. இதுக்கு முக்கியமாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் முக்கியமாக தேவை சன்லைட்டு தான். இதுக்கு ஃபுல் சன்லைட் வேணும் இந்த செடிக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா அதனுடைய சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜூலை சீசன் ஆரம்பிக்கணும், நம்ம ஜூனில் வந்து இதை ப்ரூன் பண்ணி விட்டு நம்ம நல்ல உரங்கள்லாம் போட்டு விடணும். அது வரைக்கும் நான் ரொம்ப போட மாட்டேன், மே மாதம் வரைக்கும் போடுறதில்ல. அப்புறம் ஜூன் தொடங்கும் போது இதை நான் பராமரிக்க ஆரம்பிப்பேன். கொஞ்சம் நிறைய காஞ்ச கிளைகள்லாம் இருக்கும், அதை எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு உரங்கள் போட்டு, அதாவது உரங்கள்னால் நான் என்னெல்லாம் கொடுப்பேன்னா ட்ரைட் கவுடங்கு, வேப்பம் புண்ணாக்கு, டிஏபி இந்த மூணும் சேர்ந்து கொடுப்பேன். இது பியூர் ஒயிட் பிச்சிப்பூ. இது சவுத் சைட்லேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன், திருநெல்வேலியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தது. இது வந்து நார்மலாக எல்லா இடமுமே கிடைக்கக்கூடியது. ப்ரௌன் கலர் அந்த மொட்டு வரும்ல, அந்த கலர் பிச்சின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. நான் ரெண்டு கார்னர்லேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். டுவெண்ட்டி ஃபோருக்கு டுவெண்ட்டி ஃபோர் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். சூப்பராகவே வளருது, நிறைய மொட்டுக்கள், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு முழம் பூ கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே பூக்கள் நமக்கு கிடைக்கிது. ஜாதி மல்லி செடி நம்ம வச்சுருந்தோன்னா அந்த சீசனுக்கு நமக்கு தோட்டத்தில் ஒன்று வாசனையும் நல்லாயிருக்கும், நமக்கு தேவையான பூவுமே கிடச்சிரும். இதுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படக்கூடிய இது வளர்க்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஃபுல் சன்லைட் தாங்க. ஃபுல் சன்லைட்டில் இருந்தாலே போதும். அடுத்தது மந்த்லி ஒன்ஸ் அதனுடைய சீசன் வரும்போது மந்த்லி ஒன்ஸ் ட்ரைட் கவுடங்கு, D A P, Epsom salt and neem cake இந்த நாளையும் சேர்த்து நீங்கள் ரூட்டில் போட்டு விட்டால் போதும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டுவெல்க்கு டுவெல் க்ரோ பேக்கில் வளர்த்துட்டு ஓரளவுக்கு பிளான்ட் வளர்ந்த பிறகு நீங்கள் நல்லா பெரிய க்ரோ பேக்கில் வச்சு அதுக்கு சப்போர்ட்டாக க்ரீப்பர் நெட் ஏதாவது நீங்கள் கட்டி விட்டாலே போதும். சூப்பராகவே நமக்கு நல்லாவே பூக்கள் தருங்க.
இந்த செடிக்கு நான் ஆரம்பத்தில் கொடுத்த மண் கலவை பார்த்திங்கன்னா சரி சமமாக செம்மண்ணும் நம்ம ட்ரைடு கவுடங்கும் தாங்க, வேறு எதுவுமே நான் சேர்க்கல. செம்மண், ட்ரைட் கவு கவுடங்கு சரிசமமாக சேர்த்தேன். சூப்பராக வளருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மாடி தோட்டத்தில். Happy gardening.